ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நைட்லேருந்து ரொட்டீன் எடுக்க ஆரம்பிச்சிருக்கோங்க. இன்றைக்கும் அப்படியே நம்ம வந்து மறுநாள் காலையும் அப்படியே கண்டினியூ பண்ண போகிறோம். இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எதோட ஸ்டார்ட் பண்ணுறோம்னா, இங்கே பாருங்களேன், பக்கத்தில் வந்து சவரிசி வந்து வேக வச்சுருக்கேன். சவரிசி வந்து ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். என்னென்னு கேட்டிங்கனாக்கா, என் பொண்ணு வந்து காலேஜ் படிக்குதா, எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரியும் இல்லையா? அங்கே வந்து ஃபுட் ஸ்டால் போட போகிறாங்களாம். அதுக்கு வந்து கிளாஸில் எல்லாம் சேர்ந்து நம்ம வந்து ஒருத்தர் தான் ஒரு ரெசிபி செஞ்சு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அதனால என் பொண்ணு வந்து கஸ்டர்ட் மில்க் கொண்டு போக போகுது. சவரிசி வேக வச்சிருக்கேன், கஸ்டர்ட் மில்க் செய்ய போகிறோம். செஞ்சு இப்போயே நம்ம ஃப்ரிட்ஜ் வச்சிட்டோமாக்கும் அது நல்லா ஐஸ் கட்டி ஆகி போகும்போது கொண்டு போனோமாக்கும் நம்ம அது போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும், ஓகேங்களா? அதனால இப்போ செய்யறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நைட்டு சாப்பாட்டு வேலை இல்லைங்க, கொஞ்சம் சாப்பாடு இருந்துச்சு, சாம்பார் இருக்குது, சூடு பண்ணி வச்சிருக்கு, சாப்பாடு இருக்குது, கொஞ்சம் சாப்பாடு இருக்குது, ஓகேங்களா? அதை நைட்டு சாப்பிட்டுக்கலாம் போதும். இப்போ வந்து சவரிசி நல்லா வேகட்டும், அதுக்கு வெயிட் பண்ணலாம். நம்ம எப்படி கஸ்டர்ட் ஃப்ரூட் செய்ய போகிறோம் பார்க்கலாம், ஓகேங்களா? செஞ்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். அதுட்டு இப்போ என்னென்ன பண்ணுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டர்ட் ஃப்ரூட்டுக்கு வந்து பால் நல்லா காய்ச்சிட்டு இருக்கோம். பால் நல்லா கொதிக்கட்டும். சர்க்கரை சேர்த்தாச்சு, கொதிக்க வேண்டியதுதான். நம்ம தண்ணியாக தான் இருக்கணும், ஜூஸ் தானே குடிக்க போகிறோம், ஆனால் தண்ணியாக தான் இருக்கணும். இப்போ சைடில் நல்லா கொதிக்கட்டும். சட்டி ஃபுல்லாக வந்துருச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கும் கஸ்டர்ட் மாவு வந்து நல்லா பால் ஊற்றி கலக்கி வச்சுருக்கேன். கெட்டியாக இருந்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா கரைச்சிட்டு ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம பாலில் ஊற்றிடலாம். இப்போ எசாக்கு வாங்க சொல்லிட்டாங்க. இப்போ ஊற்றிடுவோம். ஊற்றி அப்படியே கொதிக்க விட்டுருவோம். பத்தாது, நம்ம இன்னும் கொஞ்சம் ஊற்றணும். இது நம்ம கலர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பால் ரெடி ஆயிடுச்சு. நம்ம கஸ்டர்ட் ஃப்ரூட்டு போட்டு சர்க்கரை போட்டு நல்லா லைட்டாக கொதி வரும்போது நம்ம இறக்கிட்டோம். இப்போ சவ்வரிசியை நம்ம இதில் சேர்த்துக்கிற போகிறோம். இப்போ சவ்வரிசி சேர்த்துக்கலாம்.
இப்படி போடணும்.
சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். அப்படி நிறையா வந்துச்சு பாருங்க. ஐயோ, ஏன்
ஒழுங்காவே எடுக்கல, தெரியுது, ஃபுல் செடிக்கு.
தெரியும் தெரியும். இப்போ வந்து அதை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃப்ரைடேனால வந்து நீங்கள் சமையல் காலைல எதுவுமே செய்யலைங்க. சப்பாத்தி செய்ய போகிறேன். சப்பாத்தி செஞ்சு கொஞ்சம் சாம்பார் இருந்துச்சு. சரி சாம்பார் வச்சு சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஸ்கூலுக்கு வந்து பாச்சாவுக்கு மட்டும் தக்காளி சட்னி வச்சு கொடுத்துடலான்னு இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா வசீம் வந்து மதியம் சாப்பிட வந்துடுவான். மட்டும் சப்பாத்தி வேறு ஏதாவது வாங்கி நான் செஞ்சு கொடுத்து விட்ருவேன். நம்ம மதியம் தான் சமைக்கணும். அதனால் இன்றைக்கி காலைல வந்து சிம்பிளான சமையல் தான். இப்போ சப்பாத்தி மாவு பிசைஞ்சாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் தக்காளி சட்னி பாச்சாவுக்கு இனிமேல் தான் டீ போடணுங்க. காலைல எழுந்திரிச்சாச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமனால கொஞ்சம் நேரம் நமாஸ் படிச்சுட்டு இதெல்லாம் ஓதுவாங்க, யாசின் ஓதுவாங்க. அதை இன்னும் ஓதிக்கிட்டு இருக்காங்க. வெளியே பாத்திரத்தை அள்ளி போட்டாச்சு.
இப்போ டக் டக்குன்னு வேலையை முடிச்சோம். இப்போ இது வீட்டில் போட்ட ஊறுகாங்க, மாங்காய் ஊறுகாய் போட்டு வடநாட்டு ஸ்டைலில் எப்படி போடுவாங்க அந்த மாதிரி போட்டிருக்கேன். எப்படி டேஸ்ட் இருக்குன்னா நம்ம செஞ்சோன்னா கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். அதுக்கு நாலாக நாளாக தான் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஆனால் தெரியல, அப்படின்னு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம சாம்பார் வந்து சுடு பண்ணியாச்சு, பால் வந்து வாங்கியாச்சு, பாலை காய்ச்சணும், மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. கொஞ்சம் மறந்துட்டேங்க, பாதாம் பிசின் ஊற வச்சுருந்தேன், அது ஜூஸில் கலந்து வச்சோம். சரி லாஸ்ட்டாக உங்களுக்கு காட்டுறேன். நைட்டு ரெடி பண்ணி வச்சு பார்த்தீங்கன்னா ஜூஸில் கலந்து வச்சுருக்கேன். இனிமேல் தான் அங்கே என்ன சொல்கிறது, பக்கத்து வீட்டில் கொஞ்சம் வச்சுருக்கேன், போய் ஊற்றிட்டு வந்து ஐஸ் கட்டிக்காருங்கன்னு. வீட்டில் கொஞ்சம் நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதுனால இங்கே கொஞ்சமாக மட்டும் ஊற்றி வச்சுருந்தேன். அங்கே கொஞ்சம் பெருசாக ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கேன். அது வந்து நம்ம கட்டியாக போட்டு தான் போகிற வரைக்கும் அது கரையாமல் நல்லா கூலிங்காக இருக்கும் அங்கே போகிற வரைக்கும். அதுக்காண்டி இப்போ அதை கூட கலக்கணும்னா மறந்துட்டே, நான் போகும்போது உங்களுக்கு காட்டுறேன். நான் ஆல்ரெடி அசன் பண்ணியாச்சு, அது தூக்கி பக்கெட்டில் மாற்றுற வேலை தான் இருக்குது. அதை உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். இப்போ டீ போட போகிறோம். இப்போ தக்காளி சட்னிக்கு வந்து வெங்காயத்தை கட் பண்ணிடலாம். கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு தாளிச்சு விட்டோமாக்கு நான் பாச்சா எந்திரிக்கல, எந்திரிச்சோன்னா ரெடி ஆனாக்கும் சப்பாத்தி விட ஆரம்பிச்சிடலாம். தக்காளி சட்னி கொஞ்சமாக பாச்சாவுக்கு மட்டும் வைக்க போகிறேன். அப்படியே ஒரு முட்டையை கொத்தி ஊற்றிட்டோமாக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு. வச்சு அப்படியே ஒரு முட்டையை கொத்தி ஊற்றிட்டேன். முட்டை கொத்தி ஊற்றி வச்சு இங்கே சாம்பார் இருக்குது. இப்போ சாப்பிட்றதுக்கு வந்து இப்போ சாம்பார் இருக்குது. இப்போ சப்பாத்தி போட்டு எடுத்துடலாம். சப்பாத்தி செஞ்சுட்டு தான் நான் வந்து பாலை காய்ச்சணும். சப்பாத்தி போட்டு எடுத்துடலாம். சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு கொடுத்துடலாம். சாப்பிட கொடுத்துடலாம். இப்போ பாலை கொடுத்துடலாம். இப்போ நம்ம டிஃபன் பாக்ஸ் வச்சிடலாம்.
ஓகேங்களா? இப்போ முட்டையை மட்டும் அப்படியே எடுத்து மேலாப்பில் வச்சிடலாம். கொஞ்சம் தக்காளி சட்னி தனியாக வச்சிடலாம். ஏன்னா ரொட்டியோட வச்சோம்னாக்க நமக்கு சுத சுதன்னு ஆயிரும் இல்லையா, அதனால் தனியாக வச்சிடலாம். அது முட்டையோட சேர்த்து டிஃபன் தக்காளி சட்னி நம்ம கீழே வந்து கசீரமாக இருக்கு இல்லையா, அதை கலப்படாச்சு. பாச்சா வந்து ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. இப்போ என் பொண்ணு ரெடி ஆகிட்டு இருக்கு, அனுப்பிவிடணும். என் வசீம் வந்து எங்கள் வீட்டுக்கு புது வீடு தண்ணி ஊற்ற போனேன், இன்னும் வரல. வந்தோடனே நான் சாப்பாடு கொடுத்துட்டு இப்போ கிளம்ப வேண்டியதான். இப்போ ஜூஸ்க்கு வந்து நைட்டு போட்டோம் பார்த்தீங்களா, அதை வந்து பாதி வந்து இதை ஊற்றி ஃப்ரீசரில் வச்சாச்சு. இன்னும் ஒன்றும் மிக்ஸ் பண்ணல ஓகேங்களா. இனிமேல் தான் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுருக்கேன். அது கொஞ்சமாக வந்து என் வீட்டில் வந்து எங்கள் ஃப்ரிட்ஜ் வந்து குட்டியாக இருக்கும், சின்ன ஃப்ரிட்ஜ்னால கொஞ்சம் கோப்பையில் ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டு இதை வந்து பக்கத்து வீட்டில் வச்சுட்டே வந்தேன். இப்போ பாக்கெட்டில் ரெடியாக இருக்குது. அள்ளி ஊற்றுறது பார்த்தீங்களா. இதுக்கு வந்து நம்ம கலக்கிறது கரண்டி பாருங்கள். இது வந்து வித்தியாசமான கரண்டி. இது வந்து மகாராஷ்டிராவில் விற்கும் இந்த கரண்டி வந்து. ஏன்னா அங்கே வந்து இது டீ போடுறதுக்கு வந்து இப்படி இதை வச்சு தான் அள்ளி ஊற்றுவாங்க டீ போடுறத. நம்ம இங்கே வந்து நிறைய இதை மிஸ் பண்ணோம். இன்றைக்கி இது உதவுது. அன்றைக்கி நான் எங்கள் வீட்டுக்கு போயிருந்தப்ப சரி எடுத்துகிட்டு வந்தேன். இந்த கரண்டிலாம் ஒரு 4-5 கரண்டி வந்து எடுத்துகிட்டு வந்து தேவைப்படும் சொல்லிட்டு அது இன்றைக்கி ஜூஸுக்கு என் பொண்ணுக்கு தேவைப்படுது ஓகேங்களா. இப்போ தூக்கி நம்ம எல்லாம் ஊற்றிட்டு அப்படியே பக்கெட்டில் மூட்டி எப்படி கொண்டு போக போகிறோன்னு தெரில. சரி பார்ப்போம். இப்போ வீட்டில் உள்ளதை எடுத்து மிக்ஸ் பண்ணி வைக்கணும். கொஞ்சம் டயம் இருக்குது, அதனால் போகிற டயத்தில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். 8 மணிக்கு கரெக்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போனோமாக்கும் அது கரெக்டாக இருக்கும். என்ன வசியம் வரக்கானோம் பார்ப்போம். இன்றைக்கி வீட்டில் விளாக்குனா இன்றைக்கி எப்படி போதும் பார்ப்போம். வந்து நம்ம அப்படியே கவுத்து பார்ப்போம், பார்க்கலாமா? நல்லா ஊற்றியாச்சு, நல்லா திக்காக வந்துருச்சுங்க. அந்த ஐஸ் கட்டி நம்ம போகிற வரைக்கும் கரைஞ்சி கரெக்டாக இருக்கும் ஓகேங்களா. அந்த கோப்பையில் உள்ளதை எடுத்துகிட்டு வா. இப்போ நம்ம வீட்டில் வச்சுருந்தது இதையும் ஊற்றிடலாம். ஐஸ் கட்டி ஆகலை, லைட்டாக தான் ஆச்சு. இப்போ நம்ம போடுறதுக்கு இது கரைஞ்ச வரதுக்கு கரெக்டாக இருக்கும். உள்ளக்கான ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணல, அது இருக்கட்டும். மாதுளம்பழம் சேர்த்துருக்கேன், பாதாம் பிசுன்னு, சவ்வரிசி, சப்சாதன் நாலு சேர்த்துருக்கேன். பாதாம் பிசுன்னு வந்து எல்லாம் கீழே போயிடுச்சு, சவ்வரிசி கீழே போயிடுச்சு, சப்சாதம் மட்டும் மிதக்குது. அதில் ஒன்றே ஒன்று பாருங்கள், இது தெரியுதா? மாதுளம்பழம் இருக்குது. அது சும்மா ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு ஒரே ஒரு பழத்தை மட்டும் பிச்சு போட்டேன். எடுத்து போட்டனால அதை ஒன்று ஒன்று அங்கங்கே மிதந்துக்கிட்டு இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டான். கொஞ்சம் பாச்சா எடுத்து வச்சுருக்கேன். பாச்சா வந்து குடிப்பேன், அதுக்காண்டி இதை ஓரமாக எடுத்து வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜூஸ்லாம் ஊற்றி பார்சல் பண்ணியாச்சு. அப்படியே நமக்கு சொல்கிறது பார்த்துட்டே சொல்கிறேன், கொஞ்சம் பார்த்து கொண்டு போகணும். கொண்டு போய் எப்படியாவது வேனில் ஏற்றி விட்ருவோம், என்ன பண்ணட்டும் ஓகேங்களா. அது ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கொடுத்தாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி. இப்போ வசீம் வந்துட்டார். வசீம் தண்ணி ஊற்றிட்டு வந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
மணி வந்து 8 மணி ஆச்சு. 8 மணி என்னம்மா 8 கூட ஆச்சா? இப்போ கிளம்ப போகிறேன். பாய் வசீம், பாய்மா. ரெடி ஆயிருங்க, கிளம்ப வேண்டியதான். அங்கே போய் அப்படியே வச்சிருக்கேனே, அதை கொட்டாது.
ம். வேன் வேற டுபுக்கு டுபுக்குன்னு ஆடும்.
சுற்று சுற்று சுற்றுவானே வேனுக்காரன்.
ம்.
ஆ கை வலிக்குமா?
கீழே வச்சு வச்சு இல்லைங்க.
ஆமாம், ரோட்டில் வச்சுருக்கேன். வா போதும் அமர்த்து. ஏன் இந்த குளிர் டைம் பக்கம் அந்த கூடை அப்படியே இருக்கும். போனோட போட்டுறதானே,
ம்.
அது நல்லா கலக்காக நிற்காது.
அதான் தண்ணியே இல்லை.
நம்ம வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. வசியம் பாருங்க, தண்ணி எப்படி ஊற்றிருக்காங்க, சொட்டு சொட்டுன்னு வளைஞ்சிட்டு இருக்கு.
தண்ணியே வடியல நீங்கள்.
வழி வழி நல்லாவே ஊற்றிருக்கான். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 21 நாள் டெஸ்ட் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பலகையெல்லாம் அப்படிங்க செஞ்சு போட்டாங்க. இன்னும் நிறைய வேலை இருக்குங்க, இன்ஷால்லா பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ ரோட்டுக்கு வந்தாச்சு. இன்னும் பஸ்ஸு வரல. வந்தோடனே கிளம்ப வேண்டியது. கையே வலிச்சிருச்சுங்க, தூக்கிட்டு என்னால் வர முடியல. அங்கே ரொம்ப தூரமாக இருக்குல்ல, தூக்கிட்டு வர முடியல. எப்படி இருக்குன்னு தெரியலையே. இந்த கூட என்னது இந்த
ம், ஈரமாக இருக்கு.
இல்லை, இந்த பக்கம்லாம் இல்லை. பார்த்து வச்சுக்கோனே, ஜில்லுன்னு இருக்கு.
இது இப்படி பிடிச்ச மணிக்கே இருக்கணும்.
பரவாயில்ல, கொட்டலை. பிடிச்சாங்கன்னா இல்லை, அப்படியே அமைக்க வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ வந்தோடனே ஏற்றி விட்டு நான் வீட்டுக்கு கிளம்பிடலாம். கிளாஸ் பார்த்தீங்கன்னா இதை ஃப்ரெண்டு மாதிரி கொடுக்குறக்காண்டி கிளாஸ் வச்சுருக்காங்க. அங்கே கிளாஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்களாம், சொல்லியிருக்காங்க கிளாஸை ஃப்ரெண்டுகிட்ட. வாங்கிட்டு வேணும் தான் பார்ப்போம். இது என்ன சுமந்துட்டு வர முடியலங்க, கஷ்டமாக இறப்பு வருது. பார்க்கலாம், வேணும் வந்துருச்சாந்து. கண்ணு கட்டுற தூரம் வரை வேணை காணும். அந்த வருது பாருங்க, வேணும் அனுப்பி விட்டுறலாம். வருது பா, மெல்ல போய் அந்த வருது. வேணும் வர ஆரம்பிச்சிச்சு, நம்ம போய் கொடுத்து ஏற்றி விட்டுறலாம்.
ஆ எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. எல்லாரும் தெரியாதே, இது டூ பண்ணிடுறேன். இப்போ சொல்லுங்கள். வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். போகலாம். வசீம் பாருங்க, சூப்பராக தண்ணி ஊற்றிருக்கான் நம்ம வீட்டுக்கு. வசீம் ஸ்கூல் போயிட்டு டேரெக்டாக இங்கேயே வந்துடுவான். வந்து தண்ணி ஊற்றிட்டு அதுக்கடுத்து வீட்டுக்கு வந்து மலசா கிளம்புவோம். வீட்டுக்கு போய் பார்க்கலாம். வசீம் ரெடி ஆகிட்டானா? வந்துட்டுருக்கான். இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வேலை அதிகமாக இருக்குது. காலை எழுந்தோடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு வேலை இன்றைக்கி வந்து. அப்படின்னு சமையல் கூட பண்ணலை. சப்பாத்தி செஞ்சு கொடுத்து விட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இருந்தான் வசீம் வந்து. சாப்பிட்டானா ரெடி ஆகிட்டானான்னு தெரில, போய் பார்க்கலாம். படிக்கிற வேறு வேலை இருக்குது. பாத்திரம் கிடக்கு ரோட்டில், தண்ணி வேற அள்ளணும். வசீமா வந்துருச்சா? என்ன இப்படி படுத்து கிடக்கு? ஆ ரெடி ஆயிடுச்சா? ஆ ஃபோன் பார்த்துட்டு ரெடி ஆகிட்டு பார்த்தீங்கன்னா ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறத பார்த்தீங்கன்னா காலையிலே பால் வாங்கினாங்க, அது காய்ச்சாம விட்டுட்டேன். சரி பாலை அடுப்பில் போட்டு கொஞ்ச நேரம் டீ போட்டு குடிக்கலாம். இது தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது, லைட்டாக தான் ஊற்றணும். அடுப்பில் வச்சிடறேன். கொஞ்ச நேரம் பழைய பால் இருக்குது, நம்ம அதை டீ போட்டு குடிக்கலாம்.